அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to IN World Recipes. இன்றைக்கு வீடியோவும் உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்க போது என்னான்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு fruitcake recipe ஒன்று தான். சூப்பர் சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியான நல்ல ஒரு fruitcake recipe உண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஹோம் பேக்கராக இருந்தால் உங்களுக்கு மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு business க்கு சேல் பண்ணுறதுக்கு, அதோடு வந்து உங்களுக்கு டீ டைமுக்கு வீட்டில் செஞ்சு கொள்றதுக்கும் இது வந்து சூப்பராகவே இருக்கும். இந்த சாஃப்டான fruitcake செய்கிறதுக்கு எங்களுக்கு வீட்டில் இருக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸை வச்சு எங்களுக்கு இதை செஞ்சு கொள்ளையிலும் நல்ல சாஃப்டாகவே நல்லாவே செஞ்சு கொள்ளையிலும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஹோம் பேக்கராக இருந்தால் ஒரு ஒரு விஷயமும் இதில் வந்து ஃப்ரூட்ஸ் கீழே இறங்காமல் நல்லாவே எல்லா பக்கமும் ஃப்ரூட்ஸ் இருக்கிற மாதிரி எப்படி செஞ்சு கொள்கிற. அதோடு வந்து பார்த்திங்கன்னா நான் அவன்லேயும் செஞ்சு காட்டியிருப்பேன். அதோட அவன் இல்லாதவங்களுக்கு நான் வந்து இந்த கேக்கை வந்து செஞ்சது ஸ்டவ்வில் தான் செஞ்சுருப்பேன். அதையும் வந்து உங்களுக்கு ஃபுல் வீடியோ டீட்டெயில்ஸாக உங்களுக்கு பார்த்துக்கொள்ளையிலும். நான் ஸ்டவ்வில் செஞ்ச கேக்கையும் கட் பண்ணி ஒரு பீஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுவுமே நல்லா சாஃப்டாகவே வந்திருக்கு எங்களுக்கு. இதுலேயுமே ஃப்ரூட்ஸ் எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரி சூப்பராகவே வந்திருக்கு. ஸ்டவ்வில் வந்து எங்களுக்கு எந்தவித பயப்படவும் தேவையில்ல, நல்லாவே செஞ்சு எடுத்துக்கொள்ளையிலும். பாருங்கள், உள்ளுக்கெல்லாம் நல்லாவே சாஃப்டான, எங்களுக்கு அவன் இல்லாட்டிலும் பரவாயில்ல, ஹோம் பேக்கராக இருந்தால் உங்களுக்கு வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொள்ளையிலும். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இப்போ இந்த fruitcake செய்கிறதுக்கு நான் ஒரு லார்ஜ் பவுல் எடுத்திருக்கிறேன். அதில் வந்து நான் பட்டரை சேர்த்துக்கொள்கிறேன். பட்டரை சேர்த்துட்டு நாங்கள் வந்து சீனி சேர்த்துக்கொள்கிறோம். சீனியையும் சேர்த்துட்டு ரெண்டையுமே ஸ்பெச்சுலாவால் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பீட் பண்ணிக்கொள்ள வேணும். இந்த மாதிரி வெள்ளை சீனி எடுத்துக்கோங்க. சின்னதாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எப்பயுமே கேக் செய்யக்குள்ள நான் வந்து சொல்கிறது தான், சின்னதாக சீனி எடுத்துக்கோங்க. அப்போ எங்களுக்கு டக்குன்னு மெல்ட் ஆகிரும். அப்போ எங்களுக்கு ஈஸியாகவே எங்களோட வேலையை செஞ்சு முடிச்சிடலும். அதனால வந்து இந்த மாதிரி சின்னதாக சீனியை பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு ஸ்பெச்சுலா வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். ஏன்டா நாங்கள் அப்படியே போட்டுட்டு ஒரே அடியாக நாங்கள் பீட் பண்ணினோண்டா எங்களுக்கு வந்து எல்லா இடமும் தெளிக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் பீட் பண்ணிக்கோங்க. நான் வந்து நார்மலாக இருக்கிற ஸ்பீடில் தான் நான் இப்போ இதை வந்து பீட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ பட்டரையும் சுகரையும் இந்த மாதிரி பீட் பண்ணக்குள்ள சுகர் வந்து ஃபுல்லாக மெல்ட் ஆகாது, லைட்டாக தான் கொஞ்சமாக மெல்ட் ஆகும். எங்களுக்கு பட்டர் வந்து நல்லாவே லைட் கலருக்கு வரும். லைட் கலருக்கு வந்தால் தான் எங்களோட கேக் வந்து நல்லா லைட் கலருக்கு நல்லா வரும். எல்லோ கலராக இல்லாமல் லைட் கலருக்கு வரும். பாருங்கள், இந்த மாதிரி லைட் கலருக்கு வர்ற வரைக்கும் நீங்கள் பட்டரையும் சுகரையும் நீங்கள் பீட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சுகர் போடும் போது பட்டரை பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சுகர் சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த பட்டர் வந்து இன்னும் கொஞ்சம் லைட் கலராக வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நான் பீட் பண்ணிக்கொள்கிறேன். இன்னொரு 2 நிமிஷம் மாதிரி பீட் பண்ணால் போதும்.
பாருங்கள், பட்டரை இன்னும் கொஞ்சம் நான் நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ எல்லோ கலர் இல்லாமவே நல்லா லைட் பட்டர் கலருக்கு எங்களோட பட்டர் வந்துட்டு இப்போ இதுக்கு நாங்கள் 3 எக்கை சேர்த்துக்கொள்ள வேணும். நான் ஒரு பவுலில் 3 எக்கை உடச்சி ஊற்றிட்டு இதில் வந்து நான் அப்படியே சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் ஒன்று ஒன்றா சேர்க்க வேணும்னு அவசியம் இல்லை. 3 எக்கையுமே இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பீட்க்கு நீங்கள் 2 மாதிரி ஸ்பீட்க்கு போட்டு இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்பயுமே cake செய்யக்குள்ள ஒரு விஷயம் வந்து நல்லா கவனிச்சுக்கொள்ள வேணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பீட் பண்ணிக்கொண்டு இடையில வந்து ஸ்பெச்சுலாவால் ஓரத்தில் ஒட்டி இருக்கிற சீனி எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துட்டு நீங்கள் இடையில இடையில பீட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து வெனிலா சேர்த்துக்கொள்கிறேன். வெனிலா சேர்த்துட்டு இதையுமே கொஞ்சம் பீட் பண்ணிக்கொள்கிறேன். பீட் பண்ணிவிட்டு இப்போ எங்களோட சுகர் எல்லாமே வந்து நல்லாவே டிசால்வ் ஆகி நல்லாவே இருக்கி. இப்போ எங்களோட பேட்டருக்கு வந்து நாங்கள் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸை சேர்க்க வேணும். அதுக்கு நான் மாவு எடுத்திருக்கிறேன். இதில் வந்து நாங்கள் பேக்கிங் பவுடரையும் போட்டு சலிச்சு இதில் வந்து சேர்த்துக்கொள்ள வேணும். இப்போ நான் பேக்கிங் பவுடரை இதுக்கு மேலே சேர்த்துட்டு இதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் நேரத்தோடு வந்து 2-3 முறை சலிச்சு வைக்க வேணும் அப்படியெல்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் இப்படியே வந்து நீங்கள் எடுக்கிற பேக்கிங் பவுடர் உங்களுக்கு நல்லாவே ஷுவராக இருந்தால் நல்லா பொங்கி வரும் அப்படின்ற நினச்சிங்கன்னா நீங்கள் உடனே வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கொள்ளையிலும். இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா சலிச்சு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு ஸ்பெச்சுலா வச்சு நல்லா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுங்க. நீங்கள் ஒரு ஹோம் பேக்கராக இருந்தால் ஒரு ஒரு மாதிரி கேக்ஸ் ஆர்டருக்கு வரும். அப்போ நீங்கள் வந்து எந்த வித பயமுமே இல்லாமல் செஞ்சு கொடுக்கலுமான மாதிரி நீங்கள் இருக்க வேணும். அதனால் வந்து இந்த ரெசிப்பியை வந்து நல்லா பார்த்து கவனித்து இதில் இருக்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பரான நல்ல டேஸ்ட்டான ஃப்ளஃபியான ஒரு fruitcake உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் ஃப்ரெஷ் மில்க் கொஞ்சம் இதில் சேர்த்துட்டு இதையுமே நான் வந்து மிக்ஸ் பண்ணுறேன். மில்க் சேர்த்திங்கன்னா அந்த ட்ரை தன்மை எல்லாம் இல்லாமவே நல்லாவே ஃப்ளஃபியாக சாஃப்டாக எங்களுக்கு cake கிடைக்கும். அதுக்கு தான் நாங்கள் மில்க் ஆட் பண்ணுறேன். இப்போ நான் அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுட்டேன். இப்போ நாங்கள் Dried Fruits வந்து இதுக்கு சேர்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு பவுலில் tutifruite சேர்க்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா Homemade tutifruite தான். இது எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க்கை தரேன், அதையுமே பார்த்துக்கோங்க. எங்களோட சேனலில் ஏற்கனவே நாங்கள் அப்லோட் பண்ணி இருக்கிறோம். இது வந்து ஒரு 6 மாதமாக அப்படியே வந்து எங்களுக்கு செஞ்சு எடுத்து வச்சுக்கொள்ளையிலும் உங்களுக்கு business க்கு அப்பப்போ செஞ்சு கொடுத்துக்கொள்ளையிலும். அதனால நான் வந்து அதையுமே சேர்த்துக்கொண்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரேசின்ஸும் சேர்த்துட்டேன். அதோடு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ground nuts and cashew nuts ரெண்டையுமே சாப் பண்ணி நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா டேட்ஸை வந்து சீட்ஸ் எல்லாம் இல்லாமல் எடுத்துகிட்டு நாங்கள் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். எடுத்து இதையுமே சேர்த்துக்கொண்டேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஜிஞ்சர் வந்து நல்லா ஸ்டோவ் பண்ணி எடுத்த ஜிஞ்சர் தான் இது. இந்த ஜிஞ்சரையுமே சின்னதாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கொண்டேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து ஒரு பீஸ் வந்து எடுத்து நான் சேர்த்துக்கொண்டேன். இதை நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி எங்களுக்கு ஒரு 2 இயர்ஸ் வரைக்கும் எங்களுக்கு இதை வச்சுக்கொள்ளையிலும். இப்படி நீங்கள் ஜிஞ்சரை செஞ்சு வச்சுக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு அப்பப்போ fruit cake, Christmas cake, rich cake, wedding cake எல்லாத்துக்குமே உங்களுக்கு கோல்டன் ரிச் கேக் எல்லா கேக்கும் உங்களுக்கு வந்து இது தேவைப்படும். அதனால் நீங்கள் செஞ்சு வச்சுக்கொண்டா உங்களுக்கு ஒன்றுமே நஷ்டம் இல்லை. 2 years 2.5 years வரைக்கும் எங்களுக்கு அதை ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கொள்ளையிலும். இப்போ நான் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொண்டேன். இதுக்கு நான் வந்து சேர்த்தது வந்து 1 டேபிள் ஸ்பூன் மாவை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். நாங்கள் ஏன் மாவு சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரை ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் இதில் வந்து கொஞ்சம் வெட் தன்மை இருக்கும். அது இல்லாமல் ஆகிறதுக்கு தான் ட்ரை ஃப்ரூட்ஸை சேர்த்துட்டு ஒரு 1 ஹவருக்கு நீங்கள் அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த பேட்டரை செய்கிறதுக்கு முன்னுக்கே நீங்கள் அதை சேர்த்துக்கொண்டீங்கன்னா அதை நீங்கள் ஃப்ரூட்ஸை நீங்கள் எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுட்டு பேட்டரை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதில் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ எங்களுக்கு அந்த ட்ரை தன்மை நல்லாவே இல்லாமவே எங்களுக்கு கேக் சூப்பராகவே வரும். இல்லாட்டி கீழே வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் இறங்கிரும். அதனால் அந்த டிப்பை வந்து நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ வந்து எங்களுக்கு சூப்பராகவே நல்லாவே ஃப்ரூட் கேக்கை நல்லாவே செஞ்சு கொள்ளையிலும். இப்போ நான் நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரேயில் தான் நான் வந்து பார்ச்மெண்ட் பேப்பரை போட்டு இதில் நான் சேர்க்க போகிறேன். நீங்கள் பார்ச்மெண்ட் பேப்பர் போடுற ட்ரேயில் வந்து பார்ச்மெண்ட் பேப்பரை கீழே வந்து கொஞ்சம் கனமாக இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. ஃப்ரூட் கேக்கு ஒரு 2 லேயர்ஸ் பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டால் தான் உங்களுக்கு நல்லாவே வரும். அதனால் இந்த மாதிரி தீயாமல், ஏன்னா நாங்கள் ஃப்ரூட்ஸ் போட்டிருக்கிறனால தீயாமல் நல்லாவே வரும். இப்போ நான் வந்து இந்த பேட்டரை இதில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அவனில் எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். இது ஸ்டவ்வில் நாங்கள் வச்சு எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் அவனில் இதை பேக் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் 250 செல்சியஸில் 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி அவனை வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் போட்டு எடுத்தீங்கன்னா ஒரு 35 மினிட்ஸ் மாதிரி எங்களுக்கு வரும். அந்த டைமுக்கு நீங்கள் டைமை செட் பண்ணி வச்சிங்கன்னா சூப்பராகவே எங்களுக்கு இதை வந்து செஞ்சு கொள்ளையிலும் நல்லா சூப்பர் சாஃப்டான fruitcake அப்போ ரெடி ஆகிரும். இப்போ நான் வந்து இதை இந்த மாதிரி நல்லாவே எல்லா பக்கமும் வர மாதிரி நான் இதை ஸ்பெச்சுலாவாலே வந்து நல்லா இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ இதை கொஞ்சம் நல்லா டப் பண்ணி விடுங்க. இப்போ நீங்கள் இந்த கேக்கை ஸ்டவ்வில் நீங்கள் பேக் பண்ணுறதா இருந்தால் ஒரு பெரிய சட்டி ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் உப்பு சேர்த்துருக்கிறேன். இது வந்து உப்பு தூள் தான். இது எப்பயுமே நாங்கள் ஸ்டவ்வில் பேக் பண்ணுறேன்டா இந்த உப்பு தூளை வந்து இந்த மாதிரி போட்டுட்டு எங்களுக்கு இது ஆறினத்துக்கு அப்புறம் இது வந்து எங்களுக்கு வேறு எடுத்து வச்சுக்கொள்ளலும். திருப்பி திருப்பி உப்பெல்லாம் போட்டு இதாக்க தேவையில்லை. ஒரே பேக்கெட்டில் எங்களுக்கு வந்து நல்லாவே இதை யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். இப்போ இது உள்ளுக்கு வந்து ஸ்டாண்ட் ஒன்று வச்சு இந்த கேக்கை இந்த மாதிரி கீழே இறக்கி இந்த மாதிரி வச்சுட்டு மேலால் ஒரு மூடியை போட்டு மூடிடுங்க. மூடிட்டு நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு இதை வந்து பேக் பண்ணி எடுங்க.
இப்போ நான் வந்து அது அப்படியே பேக் ஆகட்டும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நான் திருப்பியும் எங்களோட பேட்டரை செஞ்சு நான் அவனில் எப்படி செய்கிறேன்னு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து அவனில் போடுறதுக்கு நான் செஞ்ச கேக் பேட்டர் தான். அதே மாதிரி நீங்கள் செஞ்சு இதை வந்து நான் அவனில் போட்டு எடுக்க போகிறேன். மேலால் வந்து கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் சேர்க்குறேன்டா சேர்த்துக்கொள்ளையிலும் அந்த மாதிரி சேர்த்துட்டு அவனில் பேக் பண்ணி எடுத்த fruitcake தான் இது. பாருங்கள், சூப்பராகவே எங்களுக்கு வந்துட்டு எங்களுக்கு அவனில் வந்து சுருக்கவே எங்களுக்கு குக் ஆகிரும், எங்களுக்கு நல்லா பேக் ஆகி வந்துடும். பாருங்கள், நல்லா சாஃப்டாகவே இருக்கி. அது வந்து இன்னமுமே பேக் ஆகி கொண்டு தான் இருக்கி. நாங்கள் ஸ்டோவில் வச்சது இன்னமுமே பேக் ஆகுது. அதையுமே நீங்கள் வந்து பேக் பண்ணுறதுக்கு மொதல் ஒரு ஹாஃப் அன் ஹவர் சரி நீங்கள் அதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் நல்லா அந்த உப்பு வந்து சூடாகிற வரைக்கும் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து அவனில் போட்டு எடுத்த கேக். இதை வந்து நல்லாவே ஆறின போகிறோம் நாங்கள் வந்து பீஸ் போட்டுக்கொள்ள போகிறோம். நீங்கள் எந்த கேக் செய்கிறதா இருந்தாலும் சரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கொள்ள வேண்டியது என்னான்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான விஷயம், நீங்கள் ஸ்டவ்வில் பேக் பண்ணாலும் சரி அவனில் பேக் பண்ணாலும் சரி 10 மினிட்ஸ் அவனில் வந்து ப்ரீஹீட் பண்ணி வச்சுக்கொள்ளவே வேணும். நல்லாவே சூடு இருந்தால் தான் எங்களோட கேக் வந்து கொஞ்சம் கூட அப்செட் ஆகாமல் நல்லாவே வரும். அதனால் நீங்கள் ஸ்டவ்வில் நீங்கள் பேக் பண்ணுறதா இருந்தாலும் சரி நீங்கள் நேரத்தோடய உப்பு போட்டுட்டு கொஞ்சம் நல்லா மூடியை போட்டு மூடி லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு நீங்கள் ஸ்டவ்வில் பேக் பண்ணுறத நல்லா அந்த உப்பு வந்து நல்லா சூடாகவே இருக்க வேணும். அப்போ தான் எங்களுக்கு கேக்கை உள்ளுக்கு தட்டியை வச்ச உடனே நல்லாவே சூடு வந்து வந்து நல்லாவே எங்களுக்கு பேக்காகவே வரும். பாருங்கள், இது ஓவனில் பேக் பண்ணது. பாருங்கள், சூப்பர் சாஃப்டாக நல்லாவே வந்திருக்கு. உள்ளுக்கு பாருங்கள், நல்லா லைட் கலருக்கு நல்லா ஒயிட்டாக வந்திருக்கு. பாருங்கள், எங்களுக்கு பட்டர் பீட் பண்ண போக்குள்ள நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த மாதிரி உள்ளுக்கு வந்து ஒயிட் கலருக்கும் நல்லாவே சூப்பர் சாஃப்டாக எங்களுக்கு கேக்கை செஞ்சு கொள்ளையிலும். பட்டரை வந்து நல்லாவே பீட் பண்ணினதுக்கு பிறகு நீங்கள் எக்கை சேர்த்து அதுக்கப்புறம் நீங்கள் பீட் பண்ணிக்கோங்க. பட்டர் நல்லா பீட் பண்ணால் தான் எங்களுக்கு அந்த டார்க் எல்லோ கலர் இல்லாமவே நல்லா லைட்டாக க்ரீம் கலருக்கு வரும். கேக் பாருங்கள், அப்போ தான் டூட்டி ஃப்ரூட்டி இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லாவே எங்களுக்கு வரும். உங்களுக்கு விருப்பமான ஃப்ரூட்ஸ் நீங்கள் வீட்டில் இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து உங்களுக்கு செஞ்சுக்கொள்ளும். இது வந்து நான் ஒன்றுமே வெளியில் வாங்கலை, எல்லாமே வீட்டில் நான் வச்சுருந்த ஃப்ரூட்ஸ் தான். அதை வச்சு தான் இந்த கேக்கை நான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், நல்லாவே சாஃப்டாக இருக்கி. இப்போ வாங்க நாங்கள் ஸ்டவ்வில் ரெடி பண்ணின கேக் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், இதுவுமே வந்து பேக் ஆகிட்டு பாருங்கள். இப்போ நான் இதை ஒரு டூத் பிக்கை வச்சு இதை வந்து இந்த மாதிரி பேக் ஆவியான்னு பார்க்குறேன். பாருங்கள், கொஞ்சம் கூட வெளியே வரவே இல்லை. இதுவும் நல்லாவே பேக் ஆகிட்டு இதுக்கு வந்து கொஞ்சம் எனக்கு நல்லாவே டைம் எடுத்துச்சு. ஆனால் இதைத்தான் நாங்கள் ஃபஸ்ட்டாகவே நாங்கள் வச்சது. இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு 1 ஹவருக்கும் மேலே எனக்கு டைம் எடுத்துச்சு. பாருங்கள், இந்த உப்பு வந்து நல்லாவே ஆறின போகிறோம். இது வந்து திருப்பியும் ஒரு இதில் போட்டு கண்டெய்னர் ஒன்றில் போட்டு நீங்கள் வச்சிங்கன்னா மறுவ மறுவ எங்களுக்கு கேக் பேக் பண்ணக்குள்ள யூஸ் ஆகும். இப்போ இது வந்து நல்லாவே ஆற வச்சுக்கோங்க. கேக் நல்லா ஆறின போகிறோம் உங்களுக்கு இந்த மாதிரி ஐசிங் சுகரை வச்சு கொஞ்சம் இந்த மாதிரி சலிச்சு எடுத்தீங்கன்னா மேலால் நல்லா பவுடர் போட்ட மாதிரி நல்லாவே இருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா இருக்கும். அதனால மேலால் ஸ்னோ வந்த மாதிரியே இருக்கி. அப்படி உங்களுக்கு விருப்பம்ண்டா அந்த மாதிரி செஞ்சு கொள்ளலும். அப்படி இல்லாட்டி நீங்கள் பெட்டருக்கு மேலே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே கொஞ்சம் தூவிக்கொண்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பேக் பண்ணி எடுக்கவும் வேணும். அப்பையும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அதனால தான் நான் ரெண்டு மெத்தட்லேயும் எப்படி செய்கிறேன்னு நான் காட்டியிருக்கிறேன். இப்போ இதையுமே வந்து பீஸ் போட்டுட்டு உங்களுக்கு இதையும் எப்படி இருக்கீன்னு வாங்க நான் காட்டுறேன். இந்த cake செய்யக்கொள்ள நான் சொன்ன டிப்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் கீழே இறங்காமல் எல்லா பக்கமும் ஃப்ரூட்ஸ் இருக்கிற மாதிரி ஃப்ரூட் கேக்கை சூப்பராகவே செஞ்சு கொள்ளையிலும். நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே ஒரு பவுலில் சேர்த்துட்டு அதுக்கு வந்து நீங்கள் மாவு ஒரு டேபிள் ஸ்பூனை போட்டுட்டு நேரத்தோடய நீங்கள் பெட்டராக செய்யும் போதவே நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ வந்து அதில் இருக்கிற ட்ரை நல்லாவே ட்ரை ஆகிரும். வெட்தன்மை எல்லாம் இல்லாமவே நல்லா ட்ரை ஆகினா தான் உங்களுக்கு வந்து ஃப்ரூட் கேக்கில் ஃப்ரூட்ஸை நீங்கள் ஆட் பண்ணினதுக்கு போகிறோம் நல்லாவே உங்களுக்கு வரும். பாருங்கள், இதுவுமே வந்து நல்லா சாஃப்டாகவே வந்திருக்கு. அதனால் உங்களுக்கு இதை வந்து சரியாகவே செஞ்சுக்கொள்ளேன். ஃப்ரூட்ஸை நீங்கள் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, அப்போ நல்லாவே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my in world recipes. Thank you so much for வாட்சிங்.